நிறைய பேர் சொல்றாங்க, இந்த ஆடி மாசத்துல வீடு மாறலாமா அப்படின்னு. இப்ப கட்டாயம் மாறித்தான் ஆகணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலை இருந்தால் மாறி கொள்ளலாம், தவறே கிடையாது. ஏன்னா நம்ம வந்து கால சூழலுக்கு ஏற்ப வாழ கத்துக்கணும். இப்போ அந்த காலத்துல இதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. காரணம் என்னன்னா, எல்லாருக்குமே சொந்த வீடு இருந்து நிலம் இருந்தது, கண்ணு கெட்டுன தூரம் வரைக்கும் நிலம் வச்சிருந்தாங்க. ஒவ்வொரு வீட்டையும் சுத்தி சுத்தி அத்தனை நிலம் இருந்தது, அப்படி சொந்த வீடுகளாக இருந்தது. ஆனா இப்போ அப்படியெல்லாம் கிடையாது. அடுக்குமாடி கட்டிடத்துல போய் குடியிருக்கிறோம். திடீர்னு வீட்டு ஓனர் வந்துட்டு வேண்டாங்க, நீங்க இருக்க வேண்டாம், எங்களுக்கு அது பிடிக்கலீங்க, இது பிடிக்கல, எவ்வளவு பார்த்து பார்த்து செஞ்சா கூட பிடிக்கலன்னு சொல்லிட்டு நீங்க இதுக்குள்ள காலி பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்ப என்ன பண்ணணும்னா, நமக்கு வேற வழி இல்லை, அந்த அம்பாள் மேல நம்ம வேண்டிக்கணும் நல்லா. அம்மா தாயே, செய்யக்கூடாதுன்னு சொல்றாங்க, ஆனா கூட நாங்க மாற்றக்கூடிய சூழ்நிலை வந்துருச்சு அப்படின்னு என்ன பண்ணுங்க, பிரம்ம முகூர்த்த நேரமாக பார்த்து போய் பால் காய்ச்சிக்கிட்டு நீங்க வீடு மாறிக்கொள்ளலாம், தவறு கிடையாது. சரி, அப்புறம் ஏங்க சொன்னாங்க?